வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்பன்ற மகா மந்திரத்தில் கௌமார இனத்தத்து வரிசைப்படி பாடல் எண் 583. மோதி இறுகி என தூங்கும் விராலிமலை திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருள்விளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடிலும் விராலிமலை பெருமாள் திருவும் சமர்ப்பிப்போம் முருகாஜன். இந்த பாடல் முருகா யமதூதர் வரும் முன் உமது திருவடி தரிசனத்தை தந்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சுருக்கமாக சொன்னோம்னா யம பயம் போக யம பயம் அற தரிசனம் பெற பாடப்பெற்ற பாடல் இந்த பாடல் அப்படின்னு சொல்லலாம். பாடலுடைய சந்த குறிப்பு தான தன தனன தான தன தனன தான தன தனன தந்ததான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். பாடல் மோதி இறுகி வடமேறு என வளரும் மோகமுலை அசைய வந்து காயம் மோசமிடும் அவர்கள் மாயைதனில் முழுகி மூடம் என அறிவு கொண்டதாலே காதி வரும் யமதூதர் கயிறு கொடு காலில் இருகை என வந்து இடாதே காவலனை விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ. ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரணும் இவர் ஒன்றுதான ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே. ஜோதி நிலவு கதிர்வீசு மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு சோலை செறிவு உள விராலி நகரில் வளர் தோகைமயில் உளவு தம்பிரானே. மோதி இறுகி வடமேறு என வளரும் மோக முலை அசைய வந்து அப்படின்னு முதலடி சொல்றார். என்ன அப்படின்னா, அதாவது மேல் எழுந்து திண்ணியதாய் வடக்கில் உள்ள மேருமலை போல வளர்வதாய் மோகத்தை ஊட்டுவதான கொங்கை அசையும்படி வந்து தங்கள் உடல் கொண்டு, அதாவது உடல் நலத்தை தந்து காயம் மோசம் இடும் அவர்கள் மாயத்தனில் முழுகி மூடம் என அறிவு கொண்டதாலே தங்கள் உடல் நலம் தந்து தங்கள் உடல் கொண்டு தங்கள் உடல் நலத்தை தந்து மோசம் செய்கின்ற பொது மகளிரின் மாயையில் மூழ்கி மூடத்தன்மை எனும்படியான அறிவை கொண்ட காரணத்தால் காதி வரும் யமதூதர் கயிறு கொடு காலில் இருகை என வந்து இழாதே. உயிரை பிரிக்க வரும் யமதூதர்கள் கயிறு கொண்டு என் காலில் அழுத்தமாக கட்டி என்னை வந்து இழுக்காமல் காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ. அடியேனுக்கு காவலாக நீ விரைவாக ஓடி வந்து உன்னுடைய அடிமையாகிய நான் காணும்படி நீ வருவது இனி எந்த நாளோ அப்படின்னு கேட்கிறார் முதல் பகுதியில். என்ன ஒரு உருக்கமான வேண்டுகோள். அதாவது யமன் நம்ம தந்த பசிதனை பாட்டில் கேட்கிற மாதிரி அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயே. அது மாதிரி உயிரை பிரிக்க எல்லாருக்கும் வரக்கூடியதான். அப்ப யமதூதர்கள் கயிறு எனக்கான, அதாவது என்னுடைய வாழ்நாள் என்னுடைய இறுதி நாள் யமன் குறித்ததாக இருக்கக்கூடாது. நான் உன் அடியவன், யமலோகத்துக்கு செல்பவன் அல்ல.
செல்ல வேண்டியவனும் அல்ல. உன் அருள் பெற்ற உன் அரியவனானால், நான் கந்தலோகத்திற்கு செல்வதற்கு தகுதி உடையவனானால் என்று நீ கருதினால், நீ அருள் கொண்டு கருதினால், உயிரை பிரிக்க வரும் யமதூதர்கள் கயிறை எடுத்துக்கிட்டு என் காலில் அழுத்தமா கட்டி என்னை வந்து இழுக்காம அடியேனுக்கு காவலாக நீ விரைவாக ஓடி வந்து உன்னுடைய அடிமையாகிய நான் காணும்படி நீ வருவது இனி எந்த நாளும். ஒரு புதுவிதமான வேண்டுகோள் வைக்கிறார். அதாவது மரண பயத்துல மரண அந்த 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 வயது முதிர்ந்த அந்த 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 மரண காலத்துல எல்லா, அதாவது கண் செவிடுபடி, கண் குருடுபட்டு, காது செவிடுபடி, கண் பார்வை இழந்து, குருடன் இல்லை பார்வை இழந்து, பார்வை மங்கி, காது செவிடுபட்டும்பாரு பல இடங்கள்ல. அது மாதிரிலாம் இருக்கும் பொழுது, ஆனா உன் அருள் பெற்றவன், அதனால எனக்கு அதெல்லாம் வரலாமா, அதனால காவலா நீ விரைவா ஓடி வந்து உன்னுடைய அடிமையாகிய நான் காணும்படி, அதாவது எனக்கே அப்படின்னா நான் வந்து பலமில்லாம இருப்பேன், அப்ப எனக்கே காணும்படி நீ வரணும் அப்படின்னு ஒரு நுட்பமான வேண்டுதல். அப்படின்னா எவ்வளவு ஒரு அழுத்தம், எவ்வளவு ஒரு பிடிப்பு எம்பெருமான் மீது இருந்தால் இப்படி ஒரு இணக்கமான, இப்படி ஒரு உருக்கமான, ஒரு உரிமையான வேண்டுகோளை வைப்பார் பாருங்க. அதுல ரொம்ப நுட்பமா கேட்கிறார். இந்த மாதிரி நுட்பமான வேண்டுகோள் இது வரைக்கும் நம்ம பார்க்கலாம். காவலனை விரைய ஓடி உனது அடிமை காண வருவது நீ இனி எந்த நாளும். இதை ரெண்டு விதமா புரிஞ்சுக்கலாம். நான் காணும்படி, உனது அடிமையாகிய நான் காணும்படி, அல்லது உன் அடிமையாகிய என்னை நீ காணும்படி வருவது இனி எந்த நாளும். இப்படி ரெண்டு விதமா வச்சுக்கலாம். ரெண்டு விதமா பார்க்கும்போது இரண்டு கோணங்கள் இந்த பாடலோட பொருள் ரொம்ப சிறப்பாகும். இப்படி ஒரு முதல் பகுதியில் ரொம்ப ஒரு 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 இணக்கத்தை கொண்டு வந்துட்டு ரெண்டாவது பகுதி போறார். என்ன? ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரணும் இவர் ஒன்றதான ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே. ஆதி மறையவனாகிய பிரம்மனும் திருமாலும் பெரிய சுடலையில் ஆடுறானே சிவன், ஆக இவர்கள் மூவரும் ஒன்றதான தாய் குற்றமற்றவள் முத்திரை சூலமேந்தியவள் குமரி மகமாயி கௌரி உமையின்ற செல்வமே. ஜோதி நிலவு கதிர்வீசு மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு சோலை செறிவு உள்ள விராலி நகரில் வளர் தோகை மயில் உளவு தம்பிரானே. சோலைகளும் நெருங்கியுள்ள விராலி நகரில் பொலிந்து விட்டிருக்கும் தம்பிரானே. அதாவது அதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி இருக்காடி விராலிமலையுடைய வளத்தை சொல்றதுக்கு முன்னாடி சொல்றார் என்ன? ஜோதி ஆகிய ஒளிக்கிரணங்கள் சோதி நிலவு கதிர்வீசு மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு சோலை செறிவு உள்ள விராலி நகர். அப்ப ஜோதியாகிய ஒளி கிரணங்கள் வீசும் சந்திரன் மேலே தோயும்படி வளர்ந்துள்ள மலை மீது உந்தி ஆறும் அல்லது நீரும் நீண்ட சோலைகளும் நெருங்கியுள்ள விராலி மலை அல்லது விராலி எனும் நகரில் பொலிந்து விட்டிருக்கும் தம்பிரானே, தோகை மயில் மேல் உலவும் தம்பிரானே, காண வருவது இனி எந்த நாளோ.
இதுல அதாவது ஆதி மறையவனும் மாலும், பிரம்மன் மறையவர்க்கு ஆதி, அதைத்தான் சொல்றாரு. தீயோம்பும் மறைவாணர்க்கு ஆதியாம் திசைமுகன் அப்படின்னு தேவார்த்தை சொல்றார் சம்பந்தர். அதே கருத்தை தான். ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரணும், இவங்கெல்லாம் யாரு? இவர் ஒன்றுதான அது சொல்றாரு. மூவரும் ஒன்றுதானது யாரு? ஆயி. இது வந்து தேவியோடைய தலைமையை சொல்றார். இவங்கெல்லாம் ஒன்றதான ஆயி, அமலை, திரிசூலி, குமரி, மகமாயி, கௌரி, உமை தந்த வாழ்வு. என்ன அற்புதம். அடுத்தது இந்த பாடலோட ஈற்றடி சோலை செறிவுள்ள விராலி நகரில். இதுக்கு பாடபேதம் நிறைய இருக்கு. என்ன? சோலை செறியும் இயல் வாத நகரில் வளர் அப்படின்னு ஒரு பாடபேதமும், சோலை செறியும் இயல் வாகை நகரில் வளர், வாத நகரில் வாகை நகரில் அப்படின்னு ரெண்டு பாடபேதம். இந்த பாடபேதத்தையும் நம்ம எல்லாம் உணர்ந்து கொள்ளணும். இப்ப இந்த பாடல்ல கயிறு கொடு காலில் இருகையனை வந்து இடாலே, யமதூதர்கள் வினையோட முடிவுல வந்து பிராணவாயுவோடு பாசக்கயிற்றை சேர்த்து கட்டி இழுத்து உயிரை பிரிச்சுட்டு போவாங்க. கால்னா வாயு. காலனார் வெம்கொடும் தூதர் பாசம் கொடு என் காலின் ஆர் தந்து உடன் கொடுபோகம்பார் திருச்செந்தூர் திருப்பூர்ல. அப்ப காவல் என விரைய ஓடி, சார் திருவேளைக்காரன் எனக்கு காவல்காரனா நிற்கும் போது எனக்கு என்ன கவலை? முருகவேள் அடியவர்க்கு காவல்காரன், தொழுது வழிபடும் அடியர் காவல்கார பெருமாளேம்பார் பழனி திருப்புகழ் பாடல. ஒரு பொழுதும் இருசரண நேசத்தை வைத்து உணர்வினை பாட்டு சொல்லுவாரு. தொழுது வழிபடும் அடியவர்க்கு காவல்கார பெருமாள் அவன். முருகவேள் அடியர்க்கு காவல்காரனாக நின்று அருள் புரிபவன், அசந்த போது என் துயர்கட மாமையில் வருபவன் அப்படின்னு திருப்பூர் சொல்வார். அப்படிப்பட்ட பெருமான் காவலென விரைய ஓடி வரணும் என்றார். அடிமை காண வருவது இனி எந்த நாளோ? காலதூதர் பற்றி இழுக்கா முன் தேவரீர் அடியேன் முன் ஓடி வந்து காட்சி தருவது எந்த நாளோ? சுவாமிகள் ஏங்குறார். யாருக்கு? நம் பொருட்டு. அடுத்தது ஆதி மறையவன் சொல்லியாச்சு. மறையவர்க்கு தலைவன் பிரம்மதேவன். தீயோம்பு மறைவானர்க்கு ஆதியாம் திசைமுகன் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்ற மாதிரி. உந்தி சோலை செறிவுள்ள, உந்தினா காட்டாறு, ஆறுகளும் சோலைகளும் சூழ்ந்துள்ள அரிய தலம் விராலிமலை. அந்த தலத்து பெருமான்கிட்ட விழிச்சு கூப்பிடுறார், கேட்டுக்கிறார். விராலிமலை மீது மேவும் பெருமாளே, உமது தரிசனம் தந்து அடியேனை ஆண்டருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியில் விராலிமலை அவர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருவே சரம் சம்சம் முருகாச்சலம்.